ஜப்பானின் பல பகுதிகளில் ஆகஸ்ட் எட்டு வியாழக்கிழமையான இன்று அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்பது மற்றும் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவான இந்நிலநடுக்கங்களை அடுத்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் தெற்கு தீவு கியூஷி பகுதியில் உள்ளூர் நேரப்படி இன்று மாலை நான்கு நாற்பத்தி இரண்டு மணி அளவில் அடுத்தடுத்து இரண்டு முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. மியாசாகி கடற்கரையிலிருந்து இருபது மைல் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஜப்பானின் நிலநடுக்க கண்காணிப்பு நிறுவனமான என் இ ஆர் வி வெளியிட்டுள்ள தகவலில் இந்த நிலநடுக்கம் ஹியூகா மற்றும் நாட்டா கடலில் பதிவாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மியாசாகி மாகாணத்தில் உள்ள கடலில் ஏற்பட்டுள்ள சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக சுமார் ஒரு மீட்டர் உயரத்திற்கு அலைகள் எழுந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து ஜப்பானின் மியாசாகி, கொச்சி, ஒய்டா, ககோஷிமா, எஹிம் போன்ற மாகாணங்களுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுத்துள்ளது japan அரசு. இந்நிலையில் தற்போது கிடைத்த தகவலின்படி ஜப்பானின் தெற்கு கடலோர நகரமான மியாஜிகியை சுனாமி தாக்கியுள்ளது. இதற்கிடையில் கியூஷு மற்றும் ஷிகோகு ஆகிய தீவுகள் இந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று அஞ்சுவதாகவும் அங்கு நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம் என்றும் japan அதிகாரிகள் கூறியுள்ளனர். அடுத்தடுத்த நிலநடுக்கங்களை தொடர்ந்து சுனாமி தாக்குதலும் ஏற்பட்டுள்ளதால் japan மக்கள் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர்.